அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 4. சாணக்கியர் எழுதிய நூல் டேஸ் சாஸ்திரம். சாணக்கியர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். அ இர் இத்த அர்த்த சாஸ்திரம். 14. இடமிருந்து வலம். ஒரு காயின் பெயர் தங்கத்தின் தரத்தை அறியும் அளவையும் கூட. கேரட்டு. க ர it carrot. அப்புறம் 18. இடமிருந்து வலம். டேஸ் மாதரம் என்போம் என்பது பாரதியின் பாடல் வரி. வந்தே மாதரம். 18. வந்தே வா இந்தே வந்தே. கடைத்தெரு. 20. இடமிருந்து வலம். 20. கடைத்தெரு என்று அர்த்தம் தரும் உருது சொல். சென்னையில் பாண்டி டேஸ் என்று ஒரு பகுதி உண்டு. பாண்டி பஜார். 20. ப ஜ இர் பஜார். 1. மேலிருந்து கீழ். அரசு விஜய் நடித்த ஒரு திரைப்படத்தின் பெயரும் கூட. அரசு சர்க்கார். ச இர் இக் கா இர் சர்க்கார். 8. வலமிருந்து இடம். கப்பலை தேவையான திசையில் திருப்ப உதவும் கருவி. சுக்கான். சு இக் கா இன் சுக்கான். 8. கீழிருந்து மேல். டேஸ் சோறு போடும். டேஸ் சுத்தம் சோறு போடும். சு இத் தயும் சுத்தம் சோறு போடும். 3. வலமிருந்து இடம். அழகு. அழகுனா என்னது குறிக்கும்? சுந்தரம். சு இந்தரயும் சு இன் த ர இம் சுந்தரம். 2. மேலிருந்து கீழ். இது காய் வகையைச் சேர்ந்ததா பழ வகையைச் சேர்ந்ததா என பட்டிமன்றமே நடத்தப்படுவது உண்டு. தக்காளி. த இக் காளி தக்காளி. 6. வலமிருந்து இடம். டேஸ் தினால் செய்த நன்றி திருக்குறள். காலத்தினால் செய்த நன்றி. கா ல இத்து காலத்தினால் செய்த நன்றி. 3. மேலிருந்து கீழ்.
3. ஜெமினி கணேசன் நடித்த ஸ்ரீதர் இயக்கிய படம் டேஸ் தாங்கி. என்ன தாங்கி? சுமை தாங்கி. சு இருக்கு, மை தான் போடணும். சுமை தாங்கி. 5. வலமிருந்து இடம். செழிப்பு வளமை. வ ல மை வளமை. கீழிருந்து மேல். 7. ஐயனார் பல கிராமங்களின் டேஸ் தெய்வம். காவல் தெய்வம். காவல் காவல் தெய்வம். 9. வலமிருந்து இடம். தந்தை வழி உறவுகளை குறிக்கும் சொல் பங்காளி. ப இங் காளி பங்காளி. 9. மேலிருந்து கீழ். பக்தர் பெண்பால். பக்தருக்கு பெண்பால் என்னது? பக்தை. ப இக் தை பக்தை. 13. வலமிருந்து இடம். விலங்குகளுக்கு எதிரான கொடுமைகளை தடுக்க மிருக டேஸ் சட்டம் உள்ளது. மிருக வதை. வாதான் போடணும், தை இருக்கு. மிருக வதை சட்டம் உள்ளது. 13. மேலிருந்து கீழ். 13. இந்தியா டேஸ் ஆக வேண்டும் என கனவு கண்டார் அப்துல் கலாம். இந்தியா வல்லரசு ஆக வேண்டும். வல்லரசு வ இல் லரசு வல்லரசு ஆக வேண்டும். 17. வலமிருந்து இடம். தொடர் வண்டி. தொடர் வண்டினா ரயில். ரா இருக்கு, இ இல் ரயில். 15. வலமிருந்து இடம். 15. வலமிருந்து இடம். 15. தவறு வேறு சொல் டேஷ் பூ. தப்பு. த இ பூ தப்பு. 16. கீழிருந்து மேல். இருண்ட கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. ஆ இப் பாப்பு துணையில் சுழிக்கணும். ஆ இப் ரி இக் கா ஆப்பிரிக்கா. 16. வலமிருந்து இடம். மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு பசு டேஷ் மணியை அடித்தது. ஆராய்ச்சி மணி. ஆ ரா இ இச்சி ஆராய்ச்சி மணியை அடித்தது. 19. கீழிருந்து மேல். பூவிலிருந்து தேன் உறிஞ்சும் மிகச்சிறிய பறவை தேன் சிட்டு. தே இருக்கு, இன் சி இட்டு தேன் சிட்டு. 12. வலமிருந்து இடம். காந்தி ஆங்கில திரைப்படத்தை இயக்கியவர் dash Attenborough. Richard Attenborough. Richard ரி இ ச இர் ரிச்சர்டு. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். டிபி எனப்படும் வியாதி தமிழில் காச நோய். காச நோய், காச நோய். 11 மேலிருந்து கீழ். வண்டி திருடு போனதை காவல் நிலையத்தில் டேஷ் அளித்தான். வண்டி திருடு போனதை புகார் அளித்தான். பு கா இர் புகார் அளித்தான். 21 கீழிருந்து மேல். ஒரு இசைக்கருவி ஜால்ரா. ஜா இருக்கு, ரா இருக்கு, இல்லு தான் போடணும், ஜால்ரா. அப்புறம் இது எழுதலை, எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.